இன்று வேட்புமனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டு அது பற்றி அது பற்றிய சரிபுலைகள் இப்பொழுது சொல்லப்பட்டு கொண்டிருக்கிறது ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியை பொறுத்தவரையில் நாங்கள் யாழ்ப்பாண மாவட்டத்தில் இரண்டு இடங்களை தவிர ஏனிய அனைத்து இடங்களுக்கு நாங்கள் வேட்புமனுக்கள் தாக்கல் செய்திருந்தோம் இதுவரை அவர்கள் குறிப்பிட்ட ஒன்பது சபைகளில் ப பருத்தித்துறை சாவகச்சேரி கச்சேரி சவிந்த ஏழு ஏனைய ஏழு இடங்களிலும் நாங்கள் நிரா நிராகரிக்கப்பட்டதாக சொல்கிறார்கள் நாங்கள் மாத்திரமல்ல பல சுயேட்சை குழுக்களும் பல கட்சிகளும் கூட ஒரே காரணத்துக்காக நிராகரிக்கப்பட்டிருக்கிறது அதில் முக்கியமாக அவர்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்னவென்றால் இந்த இளைஞர்கள் சம்பந்தமான பேர்த் சர்டிஃபிகேட் பிறப்புச் சான்றிதழ் வந்து இங்கிருக்கக்கூடிய பிறப்புச் சான்றிதழ் டிஸ்ட்ரிக்ட் டிரக்டர் அவர்களால் வந்து அது உறுதிப்படுத்த சகல பிறப்பு சான்றிதழ்களும் அவரால் உறுதிப்படுத்தப்பட்டு தான் கொடுக்கப்படுகின்றது அதனுடைய ஃபோட்டோ பிரதியைத்தான் நாங்கள் கொடுக்கின்றோம் ஆகவே அந்த ஃபோட்டோ பிரதியில் இங்கு இருக்கக்கூடிய என்னென்று சொல்லி சொல்கிறது பிறப்பு சான்றிதழ் தரக்கூடிய அந்த கந்தோரில் அது உறுதிப்படுத்தப்பட்டு தான் கொடுக்கப்படுகிறது அதனுடைய ஃபோட்டோ பிரதியில் அந்த உறுதிப்படுத்தல் இருக்கிறது அது இருந்தும் கூட அவர்கள் அதனை நிராகரிக்கிறார்கள் ஒரிஜினலாக இல்லை என்று அது சொல்லப்படுகிறது நாங்கள் அனைத்து தேவையான அளவுக்கு இளைஞர்களை கொடுத்திருக்கிறோம் அனைத்து இளைஞர்களுக்குமான பிறப்புச் சான்றிதழ் கொடுத்திருக்கிறோம் அது மாத்திரமல்லாமல் அங்களுக்கு வந்து ஐரெண்டி கார்டு கொடுத்திருக்கிறோம் அந்த பிறப்புச் சான்றிதழிலும் ஐரண்டி கார்டிலும் பார்த்தீங்கன்னு சொன்னா உதாரணத்துக்கு தொண்ணூறோ தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு என்று டெண்டிலும் பார்த்தால் நிச்சயமாக தெரியும் எல்லோருக்கும் தெரியும் பிறப்புச் சான்றிதழிலும் இருக்கக்கூடிய தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு என்று சொல்லி சொன்னால் ஐரண்டி கார்டிலும் அது தொண்ணூற்றி ஓராம் ஆண்டில் தான் ஆரம்பிக்கின்றது ஆகவே இலகுவாக இவர்கள் இதனை செய்திருக்க முடியும் அது மாத்திரமல்ல நாங்கள் கொடுத்த பிரதிகள் அனைத்திலும் ஜேபி அதனை அப்ரூவ் பண்ணி அவர் சைன் பண்ணித்தான் நாங்கள் இதனை கொடுத்திருக்கிறோம் அப்படி கூட அது நிராகரிக்கப்பட்டிருக்கிறது ஜேபி அதனை அவர் அவர் சைன் பண்ண பிழை என்று சொன்னால் ஜேபியை என்ன காரணத்துக்காக நாங்கள் வைத்திருக்கிறோம் என்ற ஒரு கேள்வியும் எழுகின்றது ஆகவே இங்கு நாங்கள் தேவையான அனைத்து ஆவணங்களும் கொடுக்கப்பட்டிருக்கிறது அந்த ஆவணங்கள் ஜேபியினால் சைன் பண்ணப்பட்டிருக்கிறது அந்த பிரதிகள் அனைத்தும் இங்கிருக்கக்கூடிய பல்வேறுபட்ட கந்தோர்களில் எடுக்கப்பட்ட பர்த் சர்டிபிகேட் பிரதிகளாகாது இருக்கிறது ஆகவே இதனை நிராகரிப்பதற்கு எந்த இடமும் கிடையாது அது மாத்திரமல்ல எமக்கு தரப்பட்ட ஆவணத்தின் அடிப்படையில் அதனுடைய பிரதிதான் கேட்கப்பட்டிருக்கின்றது இப்பொழுது புதிய ஒரு ஒரு ஓர்டர் வந்திருப்பதாக இப்பொழுது சொல்லப்படுகிறது அதாவது தேர்தல் அறிவிக்கப்பட்டதற்கு பிற்பாடு போன பதினைந்தாம் தேதி ஒரு புதிய அறிவித்தல் வந்திருப்பதாக சொல்லப்படுகிறது அந்த புதிய அறிவித்தல் கூட என்னவென்று சொல்லி சொன்னால் இந்த ஒவ்வொரு ஏஜி ஆபீஸ்லையும் இப்பொழுது இந்த பர்த் சர்டிபிகேட் எடுக்கலாம் தானே அது வந்து அவர்களால் அப்ரூவ் பண்ணி தர வேண்டும் என்று சொல்லி சொல்லப்பட்டதாக சொல்லப்படுகிறது இருந்தாலும் கூட அனைத்து பர்த் சர்டிபிகேட்டும் அதனுடைய போட்டோ பிரதிகள் வந்து தான் இருக்கிறது என்பதை நிதர்சனமான உண்மை ஆகவே அந்த வகையில் இவற்றை இல்லாமல் செய்வதற்கான எந்த காரணங்களும் கிடையாது எங்களை பொறுத்தவரை வறுமையை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டத்தில் வேறு கட்சிகளாக இருக்கலாம் இவர்கள் எல்லோரையும் ஒவ்வொரு கட்டிவிட்டு ஓரிரு கட்சிகளை முக்கியமாக ஆளுங்கட்சி என்பிபி போன்ற கட்சிகளை வைத்துக் கொண்டு உள்ளூராட்சி சபைகளை இவர்கள் நடத்துவதற்கு யோசிக்கிறார்கள் என்ற ஐயம் எங்கள் எல்லோருக்கும் விளைகின்றது மிக பெரும்பாலானவர்கள் இங்கு மாத்திரமல்ல யாழ்ப்பாணத்தில் மாத்திரமல்ல கிளிநொச்சியில் நிராகரிக்கப்பட்டிருக்கிறது வன்னியில் நிராகரிக்கப்பட்டிருக்கிறது அதுக்கு சொல்லப்பட்ட காரணங்கள் எல்லாம் இந்த காரணங்களாகத்தான் இருக்கின்றது ஆகவே தேர்தல் ஆணையாளர் தான் இந்த விடயங்களை கொண்டிருக்க முடியாது தேர்தல் அனௌன்ஸ் பண்ணதுக்கு பிற்பாடு அவர் இவ்வாறு புதிய புதிய விஷயங்களை சொல்வாராக இருந்தால் அதுக்கிடையில் நாங்கள் பல வேலைகளை செய்து விட்டோம் பல பேருடைய எடுத்து விட்டோம் பல பேரிடம் கையெழுத்து வேண்டி விட்டோம் இது எல்லாம் நடந்ததற்கு பிற்பாடு போன பதினைந்தாம் தேதி ஒரு புதிய செயற்குழர் அனுப்புவதாக இருந்தால் அதை எவ்வாறு ஏற்றுக்கொள்ள முடியும் தேர்தலுக்கு முன்பாக இவை சொல்லப்பட்டிருக்க வேண்டும் ஆனால் அவ்வாறு இல்லை பதினைந்தாம் தேதி மூன்றாம் மாசம் இந்த மாதம் பதினைந்தாம் இந்த இருபதாம் தேதி ஐந்து நாட்களுக்கு முன்பு ஒரு செய்குளர் அனுப்பப்பட்டதாக எங்களுக்கு தேர்தல் இங்கே பிரதி ஆணையால் சொல்லுகிறார் இவற்றுக்கு மேலாக இன்று காலையில் நாங்கள் அதனை வந்து கையளிக்க வருகிற பொழுது இந்த இவர் ஈசன் என்னுடன் இருந்தார் மயூரன் என்னுடன் இருந்தார் அவர்கள் சொன்னார்கள் இது ஏற்றுக்கொள்ள படம்

இதை நிராகரிப்பதற்கான நிச்சயமாக இல்லை இப்பொழுது நாங்கள் கேட்ட சொன்னார்கள் இருந்து எங்களுக்கு நிராகரிக்கும்படி சொல்லப்பட்டிருக்கிறது தேர்தல் ஆணையரிடம் இருந்து தங்களுக்கு உத்தரவு வந்திருப்பதாக சொல்கிறார்கள் ஆனால் நாங்கள் தொலைபேசி மூலம் யாழ்ப்பாணத்தில் உள்ள தேர்தல் ஆணையர்களிடம் ஆணையத்தில் இருக்கக்கூடிய உத்தியோகத்திடம் கேட்டபொழுது அவர்களும் சொன்னார்கள் இது ஏற்றுக்கொள்ளப்படும் என்று இன்று காலமே நாங்கள் இங்கு வந்து கையளிக்க வருகிற பொழுது இவர்களும் சொன்னார்கள் அது ஏற்றுக்கொள்ளப்படும் என்று ஆனால் திடீரென்று இவர்கள் நேரத்துக்கு நேரம் மாற்றுவது என்பது நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியாது நாங்கள் இது தொடர்பாக உடனடியாக நீதிமன்றம் சொல்லியிருக்கின்றோம் நான் இப்பொழுது இங்கே இருக்கக்கூடிய உதவி தேர்தல் ஆணையாளர்களிடம் கேட்டிருக்கிறேன் எழுத்து மூலம் தரும்படி கேட்டிருக்கிறேன் நாளைக்கு தருவதாக சொல்லியிருக்கிறார்கள் நாங்கள் உடனடியாகவே மேல் உயர்நீதிமன்றத்துக்கு உயர் நீதிமன்றத்துக்கு சென்று இதற்கான தடை உத்தரவை பெறுவதற்கு ஏற்கனவே நாங்கள் கொழும்பில் உள்ள சட்டத்தினைகளுடன் கொண்டோம் நாளைக்கு அநேகமாக இவர்களை தந்தவுடன் நாளைக்கோ நாளை மறுதினமோ இது நிச்சயமாக வந்து நாங்கள் உயர் நீதிமன்றத்தில் இது ஒரு முக்கியமான ஏனென்று அண்மையில் கொண்டு வரப்பட்ட சட்டத்தில் கூட நான் இப்பொழுது சுமந்திரனுடன் பேசிக்கொண்டேன் சுமந்திரன் சொன்னால் அண்மையில் கொண்ட கொண்டு வந்த சட்டத்தில் கூட இந்த பேர் சர்டிபிகேட் சம்பந்தமான எந்த பிரச்சனையும் அங்கு இல்லை ஆகவே இல்லாத ஒரு விஷயத்தை இப்பொழுது கிளறி உருவாக்குகிறார்கள் எங்களை பொறுத்தவரையில் வடக்கு மாகாணமோ கிழக்கு மாகாணத்தில் இந்த பிரச்சனை என்பது அவர்கள் எங்கள் எல்லோரையும் கட்டிவிட்டு அரசாங்கம் தான் விரும்பி வரை கொண்டு வருவதற்கு தேர்தல் ஆணையாளர் துணை போகிறார் என்று சொன்ன ஒரு விடயம் தான் எங்களுக்கு தோன்றுகிறது ஆகவே நாங்கள் உடனடியாக இது நீதிமன்றம் போவதை தவிர வேறு வழி இங்கு இல்லை இவரிடம் கேட்ட பொழுது கூட இவர்களால் இதற்கு இந்த பதிலும் சொல்ல முடியாது ஏனென்று என்று சொன்னால் கொழும்பில் சொன்னவர் சொன்னதை கேட்டு சொன்னதை சொல்பவர்கள் எங்களை கொண்டிருக்கிறார்கள் ஆகவே நாங்கள் நீதிமன்றம் செல்வது என்பதுதான் இப்பொழுது இருக்கக்கூடிய ஒரு ஒரு வழியாக எங்களுக்கு யாருக்கு எதிரான வழக்கு இந்த வழக்கு தேர்தல் ஆணையாளருக்கு இங்க இருக்கக்கூடிய பிரதி தேர்தல் ஆணையாளர் இங்க இருக்கக்கூடிய சாட்சி அலுவலர் அனைவருக்கும் எதிரான வழக்காகத்தான் இது இருக்கும் மக்கள் சக்தி அரசாங்கம் தங்களுக்கு ஆர்வமான உள்ள அதுதான் நான் சொல்றேன் திரும்ப திரும்ப நாங்க சொல்றோம் எல்லோரையும் ஊரங்காட்டி சுயாட்சிகளை ஓரங்கட்டி பல்வேறு பட்ட அரசியல் ஓரங்காட்டி ஒரு சில அரசியல் கட்சிகள் கிடைத்திருக்கு பல அரசியல் கட்சிகள் நிராகரிக்கப்பட்டிருக்கிறது ஆகவே இது தனிய ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு உள்ள பிரச்சனை தமிழ் காங்கிரஸ் ஒரு நிராகரிக்கப்பட்டிருக்கிறது தமிழ் மக்கள் கூட்டணி நிராகரிக்கப்பட்டிருக்கிறது இப்படி பல கட்சிகள் நிராகரிக்கப்பட்டிருக்கிறது ஆகவே இது வந்து என்னை பொறுத்தவரை பிழையான விடயம் நாங்கள் அனைவரும் இளைஞர்கள் தேவையான அளவுக்கு கொடுத்திருக்கிறோம் இளைஞர்களுக்கான பிறப்புச் சான்றிதழ் சரியான முறையில் கொடுத்திருக்கிறோம் இவை அனைத்தும் கொடுக்கப்பட்டிருக்கிறது எல்லோருக்கும் வந்து ஐடென்டி கார்டு கொடுத்திருக்கிறோம் இவை அனைத்தும் கையில் இருக்க அவர்கள் ஒப்பிட்டு பார்ப்பதற்கான வசதிகள் அனைத்தும் இருக்கிறது அனைத்தும் இடுக்கத்தக்கதாக இது கொடுக்கலாம் என்று எங்களுக்கு சொல்லி இப்பொழுது அது நிராகரிக்கப்பட்டதாக சொல்லுவது எந்த விதத்தில் சரியானது ஜனநாயகம் தேசிய கூட்டணி இந்த வலதிபடுமா அல்லது ஏனைய நிராகரிக்கப்பட்ட முதல் நாங்கள் என்ன தமிழ் தேசிய கூட்டணி இப்போ சட்ட தமிழர்களுடன் பேசிக்கொண்டு இருக்கிறார்கள் வழக்கு போட முடியும் என்று சொல்கிறார்கள் கனபேர் போடுகிற பொழுது நிச்சயமாக நீதிமன்றம் அதை கவனத்தில் எடுக்கும் ஆகவே

அவர்கள் சொன்ன பதினெட்டு வயசுக்கும் முப்பத்தஞ்சு வயசுக்கும் மட்டும் இடப்பட்ட இளைஞன் தான் என்று நிறுவிப்பதற்கான சகல ஆவணங்களும் இருக்கிறது ஐரன்டி காட்டி இருக்கிறது பர்த் சர்டிஃபிகேட் இருக்கிறது ஒப்பிட்டு பார்க்க முடியும் அப்படி இருக்கிற பொழுது அது ஒப்பிட்டு பார்க்காமல் நீங்கள் இதில் வந்து அது என்னன்னு சொல்லி தேர்தல் சாரி அந்த ரெஜிஸ்ட்ராரினுடைய ரெஜிஸ்டாரனுடைய எம்பெல்லமோ அந்த டபர்ஸ்டாம் இல்லையென்று சொல்லுவது எவ்வளவு முட்டாள்தனமானது என்னென்னு சொன்னா இதை ஒப்பிட்டு பார்ப்பதற்கு உங்களுக்கு வழிமுறை இருக்கிறது அதற்கான ஆவணங்கள் ஒப்படைக்கப்பட்டு இருக்கிறது அடையாளம் அதாவது வந்து இது பிள்ளையான விடயம் யார் ஏற்றுக்கொள்ள ஏற்றுக்கொள்ள என்பது வேறு இது ஒரு பிழையான விடயம் பிள்ளையான அணுகுமுறை சாதாரண மக்களை இவர்கள் மிக மிக மோசமான நெருக்கடிக்கு உள்ளாக்குகிறார்கள் ஒரு பர்த் சர்டிஃபிகேட் கொண்டு இப்படியான ஒரு கிராம மட்ட தேர்தலில் அவர்கள் எத்தனை டாக்குமெண்ட் நாங்கள் கேட்க முடியும் அவர்கள் எவ்வளவு இடத்துக்கு நாங்கள் துரத்த முடியும் இதெல்லாம் மிக மோசமான ஒரு அணுகுமுறையை இவர்கள் கொண்டு வருகிறார்கள் இந்த மோசமான அணுகுமுறை என்பது என்னை பொறுத்தவரையில் எனக்கு தெரியாது தென்பகுதியை பற்றி எனக்கு தெரியாது இங்கிருக்கூடிய மக்களை அல்ல இங்கிருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளை சுயட்சை குழுக்களை ஓரங்கட்டுவது இவர்களுடைய முக்கியமான நோக்கமாக இருப்பதாக தான் எங்களுக்கு தோன்றுகின்றது நாங்கள் உயர்நீதிமன்றம் சென்று இதற்கான தீர்ப்பை கட்டாயம் நாங்கள் இட்டுவோம்